பிக் பாஸோட லைவ்ல ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் விருந்து, பெண்கள் அணிக்கு ஆண்கள் தரப்புல இருந்து விருந்து, அதையும் பார்க்க போறோம். அடுத்து தர்ஷிகா சொன்னது சரியா தவறா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டிருந்தீங்க, அதுக்கும் பதில பார்ப்போம். அடுத்தது பவித்ரா ஒரு பக்கம் செம கடுப்புல இருக்காங்க, இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா கேட்டிருந்தீங்க, தர்ஷிகா உப்புன்ற மேட்ரை சொன்னது சரியா தவறான்ற மாதிரி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நீங்க என்ன பண்றீங்க தர்ஷிகா அப்படின்றது நிறைய கேள்விகள் கமெண்ட்ல வந்துட்டு இருந்தது. கரெக்ட் தான். சோ அந்த உப்புன்ற வார்த்தையை வந்து தர்ஷிகா அவங்க மூஞ்ச பார்த்து அவங்களே கேட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி வார்த்தை வந்து ட்ரிகர் பண்ற வார்த்தை தான். ஏன் அதை அவங்க ட்ரிகர் பண்ற வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சுன்னா, 2 வாரமா இப்ப கூட லைவ்ல பார்த்தா 2 வாரமா தர்ஷிகா நீங்க என்ன பண்றீங்க, சிம்பிள் வேஸ்ட், ஒண்ணும் பண்றது இல்ல, இதுவும் பண்றது இல்ல அப்படின்றதுக்காக அப்ப நான் போய் சண்டை போடணுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க லைவ்ல. சோ அதனால என்ன பண்றப்பாங்க, இந்த மாதிரி உப்பு குப்புன்ற மாதிரி வச்சு ட்ரிகர் பண்ணி விட்டு சரி சிவகுமார் கிட்ட போய் மோதிக்கலாம், சோ அதனால சிவாவை பிடிச்சி அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா தைரியமான ஒரு கேமர், கேம் பிளேயரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அவர் சைலண்டா இருக்கிற ஒரு நல்ல பிளேயரா இருந்தா முத்துக்குமார் கிட்ட போகணும், இல்ல ஜாக்லின் கிட்ட போகணும், இல்ல சௌந்தர்யா கிட்ட போகணும். இந்த மாதிரி கிட்ட நபர்கள்ல போயிட்டு ஒரு ஃபைட் பண்ணா நியாயமா இருக்கும். பட் என்ன பண்றது, ஈஸியா இருக்கிற டார்கெட் அடிச்சாதான் நமக்கு பெருமை அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. கண்டென்ட் கொடுக்கல கண்டென்ட் கொடுக்கல அப்படின்றதுக்காக இதன் மூலியமா நமக்கு ஒரு கண்டென்டாவது கிடைச்சிராதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. இது என்னோட ஒப்பீனியன். பட் சொன்னது தவறு தான். அது முழுக்க முழுக்க ட்ரிகர் பண்ணி அவங்களை கோவப்படுத்துவதற்கான செயல் தான். இதே சீட்டுல தர்ஷிகாவை உட்கார வச்சு அதே செயல்முறையை திரும்ப கொடுத்தா தர்ஷிகாவோட ஃபேஸை பார்த்துருக்கணும், எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படியே ரிவர்சபிளா திங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கே ரியாக்ஷன் புரியும்னு நினைக்கிறேன். இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்ணுதுன்னா, போன வாரம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஒரு போலிங் நடந்தது. என்ன போலிங்னா, பெண்கள் வீட்டார் ஆண்களுக்கு சமைச்சு கொடுக்கணுமா, ஆண்கள் வீட்டார் பெண்களுக்கு சமைச்சு கொடுக்கணுமா அப்படின்றது தான். அந்த போல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் வீட்டார் பெண்களுக்கு ஒரு வேளை சமைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் டாஸ்க். அது இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்ச உடனே அந்த லெட்டர் வருது. அதை வந்து படிச்ச உடனே பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் ஒரே குஷி ஆயிட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு இந்த வார ப்ரொவிஷன், இவங்க பண்ண தப்புகள் கோளாறால மொத்த ப்ரொவிஷன் போச்சு இல்ல, இப்ப சாப்பாடு கிடைக்குதுன்னும் போது சந்தோஷம் தானே. அதுவும் பாய்ஸ் டீம் கிட்ட ஹெவியா ப்ரொவிஷன் இருக்கு. உடனே அந்த லெட்டரை படிச்சுட்டு வந்து செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க எல்லாருமே. ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, சாச்சனா வந்து வெளியே குதிச்சு குதிச்சு போயிட்டு முத்துக்கிட்ட சாப்பாடு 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 அப்படின்ற மாதிரி, முத்து எப்படி உங்க ப்ரொவிஷன்ல இருந்து சமைச்சுக்கணும் தெரியுமில்ல அப்படின்னும் போது முத்து அதுக்கெல்லாம் நீ எங்க இன்னும் கேம் புரியாம இருக்க, என்ன நீ கேம் விளையாடுற அப்படின்ற மாதிரி சாச்சனாவை கேக்குற, என்ன நீ கேம் விளையாடுற, இதெல்லாம் அப்படி கிடையாது, 50 நாள் ஆயிருச்சு, இன்னும் வந்து எங்க ப்ரொவிஷன்ல இருந்து உங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இன்னொரு விஷயம் சாச்சனா அங்க பெட்டு கட்டுறாங்க. சரி முத்து ஒரு பெட்டு வச்சுக்கலாமா அப்படின்றாங்க. என்ன சார், அந்த 50வது எபிசோட்ல ஒரு கேக் வெட்டுவாங்க, அதுல உன் பங்கு இது பாதி கேக் எனக்கு கொடுத்துடணும், ஓகேவா, நீ பெட்டு வரியா ஓகேவா அப்படின்ற மாதிரி. சரி ஓகே முத்துக்கும் பெட்டுக்கு வர அக்ரி பண்ணிக்கிறேன், நான் அக்ரி பண்ணிட்டாரு. என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் கேப்டன் அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து லிவிங் ஏரியாவுக்கு படிக்க வரும்போது படிக்க உள்ள வராங்க. உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டாவது லெட்டருமே வருது ஸ்டோர் ரூம்ல. வந்த உடனே அந்த லெட்டரை படிக்கும்போது முத்துலாம் சொன்னாரு, எங்க ப்ரொவிஷன் இல்லைங்க, உங்க ப்ரொவிஷன் நாங்க சமைச்சு கொடுப்போங்க அப்படின்ற மாதிரி முத்து அங்க பேசிட்டு இருந்தார். ஒரு பாயிண்ட்டுக்குள்ள அந்த ரெண்டாவது லெட்டர் வந்து படிக்கும்போது ஆண்களின் ப்ரொவிஷன்ல இருந்து, எப்படி ஆண்களின் ப்ரொவிஷன்ல இருந்து சமைச்சு கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் முத்துக்கிட்ட சவாலை ஜெயித்து விட்டு சபதத்தை வென்று விட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஐ மீன் சேலஞ்சு, சபதம் இல்ல, சேலஞ்சை ஜெயிச்சுட்டாங்க சாட்சனா அப்படின்ற ஒரு பாயிண்ட். இதுல பெண்கள் அணி ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா அவனுங்க கிட்ட நிறைய ப்ரொவிஷன் இருக்குன்றதால நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலான்ற மாதிரி. இதுக்கு நடுவுல கேப்டன் கிட்ட வந்து நீங்க சிக்கன் ரெக்வஸ்ட் பண்ணுங்க, கேமரா கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணுங்க, சிக்கன் கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றாங்க. போயிட்டு நேத்து நைட்டும் ரெக்வஸ்ட் பண்ணாங்க, இன்னைக்கும் ரெக்வஸ்ட் பண்ணாங்க, கொடுத்துருவாரா? நீங்க விளையாடின டாஸ்க்கு சிக்கன் மட்டும் தான் கேரா உங்களுக்கு அப்படின்றது தான் பிக் பாஸ் டீமோட நினப்பா இருக்கும், பிக் பாஸோட நினப்பாவுமே இருக்கும். ஸோ ஆண்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு விருந்து வைக்கலாம்னு திட்டம் போட்டு ஒரு 5 பேர் எங்களுக்கு கிச்சனுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இன்னொரு பக்கம் கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு டிஸ்கஷன் பண்ணி 5 பேர்லாம் வேணாம், 6 பேர் அனுப்பலாம்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துவும் தீபக்கும் வேணாம்னு சொல்லி ஒரு 2 பேரே நாங்க போதும், நல்லா சமைக்கிற ஆளே போதும்ன்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணி உள்ள போட்டு ஸோ வெஜ் பிரியாணி, அதுக்கப்புறம் முட்டையை பேஸ் பண்ணி ஒரு டிஷ்ஷை பண்ணி ஒரு அழகான விருந்தை பிரசன்ட் பண்ணலாம் பெண்கள் அன்னைக்கு சாப்பிடாம இருக்காங்களேன்ற மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. வெளியே முத்து வந்து பேசிட்டு இருந்தார் நல்லா பாசிட்டிவா தான். என்னன்னா நல்லா சமைச்சு கொடுப்போம், அவங்க நம்ம கொடுத்துருக்காங்க, நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இது, ஸோ நம்ம மன திருப்தியா சமைச்சு கொடுப்போன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அது பாக்குறதுக்கு. இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா தர்ஷிகாவும் இருக்காங்க. அப்ப தீபக் சொல்லிட்டாங்க, இந்த வாரம் என்ன தர்ஷிகா பெருசா ஒண்ணும் தெரியல போலியே, என்ன பண்றது அப்படின்னும் போது, நான் ஏன்னா இப்படிலாம் பண்றீங்க, நான் நல்லா தானே பர்ஃபார்மன்ஸ் பண்றேன், என்ன ஏன்னா இப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி போற போக்க பார்த்தா அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி அழுதுருவாங்க போல இருக்கு தர்ஷிகா. உடனே அதை சொல்லிட்டாரா, இல்லனா எனக்கு அந்த டாஸ்க் வந்தாதான் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், எனக்கு வந்தது அப்படிதானே இருந்துச்சு அப்படின்னாங்க. சோ இவங்க என்னன்னா டாஸ்க் இன் குயின், அதான் 200% எஃபெக்ட், அது ஞாபகம் இருக்குல்ல, அந்த 200%ல இன்ன வரையும் நின்றுட்டு இருக்காங்க போல இருக்கு. சோ நீங்க கடந்த 2 வாரமா நீங்க தர்ஷிகா எடுத்தா love cringe content, love cringe content, sorry Vishal love cringe content, இப்படிதான் பாயிண்ட். இதைத்தான் பண்றாங்களே தவிர்த்து அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சுங்க. வைல்ட் கார்டு வந்தவொடனே தர்ஷிகாக்குள்ள ஒரு தயக்கம் ஏற்பட்டு விட்டது. வெளியே இருந்த சில சில இன்புட்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்றதா மேஜர் பாயிண்ட். அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, வெளியே நமக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட் இருக்கும், நம்ம மாஸ் பண்ணியிருக்கோம், ஸோ நமக்காக ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆழ் மனதில் யாரோ போய் சொல்லிவிட்டார்கள் என்று நினைக்கிறேன். அதனால்தான் வைல்ட் கார்டு வந்தவொடனே நீங்க கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர் பார்க்கலாமே, தர்ஷிகாவோட சேஞ்ச் ஓவர் பாருங்க. வைல்ட் கார்டு வந்ததுல இருந்து லவ் கண்டென்ட் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, விஷால்குள்ள இதுவா இருக்குன்னு ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கேம்ல இது இருந்தா கொஞ்சம் சஸ்டெயின் ஆகலாமோ அப்படிங்கிற மாதிரி யோசனைகள் போயிட்டு அவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா இதை பண்றாங்களோ என்னமோ எனக்கு தோணுது. ஓகே, உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆகுது? அது உண்மையான ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல. அவங்க ரெண்டு பேருமே இருந்தது. ஸோ லவ்ன்றது ஒரு பியூட்டிஃபுல் ஃபீலிங். ஆனா அந்த பியூட்டிஃபுல் ஃபீலிங் பார்க்கும்போது வருதான்னு கேட்டீங்கன்னா வரல அப்படின்றதான் எனக்கு தோணுது மக்களை. இதை வச்சு அவங்க சஸ்டெயின் பண்ற கேப்பபிலிட்டியா தான் யோசிக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன். ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, பவித்ரா கிட்ட போய் பேசுறாங்க. பவித்ரா வந்து சொல்றாங்க, எல்லாம் என்ன இப்படி சொல்றாங்கடி, நான் என்னடி பண்றது, என்னால முடிஞ்சதுன்னா நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் என்னடான்னா டாஸ்க் பண்றேன் டாஸ்க் பண்றேன்னு குத்திட்டு இருந்தானுங்க. இப்ப டாஸ்க் பண்ணல பண்ணல ஒண்ணுமே தெரில தெரிலன்னு கொடுத்துறாங்க. என்ன நான் என்னதான் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க ஒரு பக்கம். அதனால தான் நீங்க லவ் கண்டென்ட் பண்றீங்க, என்ன பண்றேன்ட்டு தான் லவ் கண்டென்ட் பண்ணிருக்கீங்களே, வேற என்ன உங்களுக்கு வேணும்? உடனே பவித்ரா, ஆமா இதை தாண்டி எனக்கும் பண்ணிட்டு இருந்தானுங்க, இதைத்தான் முதல்ல இருந்து எனக்கும் பண்ணிட்டு இருந்தானுங்க, இப்ப இதெல்லாம் உனக்கு பண்றானுங்க, இதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாத, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, வீடு வீடு ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த வீட்டுல இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸும் பத்தி திரும்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் முத்துக்குமார். அப்ப முத்துக்குமார் என்ன பண்ணா சொல்லுங்க, இந்த வாரம் என்ன பண்ணா? முத்துவே ஒண்ணும் பண்ணல, டம்மி பீஸா தான் இருந்தான், அவன் ஒண்ணுமே பண்ணலன்ற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. என்னது முத்து ஒண்ணும் பண்ணலையா? எங்க முத்து கொடுக்கப்பட்ட முத்து ஸ்கிரீன்ல வந்ததை விட நீங்க வந்த ஸ்கிரீன் பேஸ் எவ்வளவு? தர்ஷிகாவோட ஸ்கிரீன் பேஸை விட முத்துவோட ஸ்கிரீன் பேஸ் அதிகமா இருந்தது. அவன் வர இம்பாக்டா அந்த அளவுக்கு கிரியேட் பண்ணிட்டான். நீங்க அந்த அளவுக்கு பெரிய இம்பாக்ட் இல்லை, நீங்க பண்றதே கிரிஞ்சு கண்டென்ட். இதுல வேற முத்து என்ன பண்ணிட்டான்னு கேள்வி வேற கேட்கறீங்க. இதெல்லாம் அநியாயமா இல்ல தர்ஷிகா? சோ முத்து ஒண்ணுமே விளையாடலங்கன்றது தான் அவங்களோட தீர்ப்பா இருக்கு. முத்துவும் இந்த வாரம் ஒண்ணும் விளையாடல. சோ முத்துவோட ட்ராக்கே எடுத்து பாருங்களேன் அப்படின்ற மாதிரி திரும்ப பேசுறாங்க. முத்து 4 வாரம் எப்படி இருந்தா இப்ப எப்படி வா விளையாடுறான் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது I agree, முத்து 4 வாரம் கொஞ்சம் அக்ரெசிவா இறங்கி விளையாடுற மாதிரி இருந்தது. இப்ப கொஞ்சம் என்னன்னா பேக் ஃபுட்ல போயிருக்காரு. ஏன்னா வீக்கெண்ட்ல ரோஸ்ட் விழுந்தது அப்படி. ஒரு வாரம் 2 வாரமா ஒரு 3 வாரம் தொடர்ந்து அடி மேல அடி விழுந்தா யாரா இருந்தாலும் பின்னுக்கு போகதான் செய்வாங்க, கொஞ்சம் யோசிச்சுதான் முடி எடுக்க வைப்பாங்க. ஆனா உங்களுக்கு அடியே விழலையே தர்ஷிகா, ஒரு வாரம் கூட உங்களுக்கு பெருசா அடி விழலையே. அடி விழுந்தா நீங்க முத்து மாதிரி பண்றது நியாயம், அடியே விழாம நீங்க பேக் ஃபுட்ல தான் இருக்கீங்க. சோ தர்ஷிகாவை பொறுத்தவரையும் பின்னாடி இருந்து ஒரு முன்னாடி வந்து ஆடாம பின்னாடியே இருந்து கொளுத்தி விட்டு ஆட்டுருவாங்கல்ல, அந்த கேம்ல தான் இருக்காங்களே தவிர்த்து ஃப்ரண்ட்ல வர ஃப்ரண்ட் லைன் பிளேயர்ஸா இல்ல தர்ஷிகா. ஓகே, இது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க முத்துக்குமாரை பத்தி. உடனே பவித்ரா காலைல முத்து வந்து நான் கூமுட்டேன்னு சொல்லிட்டான், எனக்கு செம டென்ஷன் ஆயிட்டு போய் கேட்டு விட்டேன், அவன் எப்படி இது பேசலாம் இது பேசலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு சரியான கடுப்பாகுது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷனுமே போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.